என் மாமியாக்காரி வலிக்கு விழுந்து மண்டையை உடைச்சிருக்க மாட்டா. அது என்ன அளவோ தெரியல. என்னாச்சுமா, இம்பிட்டு நேரம் நல்லா தானே இருந்த? கோயில்ல ஏறி இறங்குனது கால் வலி வந்துட்டோ. வேணும்னா ஒரு ஆட்டோ பிடிக்கட்டா? ஆட்டோல போவோம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை. உன் புருஷன் எங்க இருக்காரு? போன கீழே போட்டு பாரு. அவருக்கு என்ன, வீட்டில் தான் இருப்பாரு, வேற எங்க போக போறாரு? கழுதை கட்டா குட்டிச்சவரு, எங்கேயாவது பில்டிங் பில்டிங்கா சுத்திக்கிட்டு இருப்பாரு. இல்லைன்னா வீட்டில் வந்திருப்பாரு, வீட்டில் உட்காந்துருப்பாரு. என்னத்துக்கு கேட்குற இப்போ அவரை? இல்லட்டி, எதிர்த்தால ஒரு ஆளும் ஒரு பொம்பளையும் வந்துகிட்டு இருக்கா பாரு. பார்த்தா உன் புருஷன் மாதிரியும் இருக்கு, வேற யாரோ மாதிரியும் இருக்கு. உன் புருஷன் ராத்திரியிலேயே அப்படி கண்ணாடியை போட்டுக்கிட்டு சுத்த போறான். என்னம்மா சொல்ற? நகர்ந்து போ.
ஏய், காஃபி குடிக்கிறியா?
இல்ல, காஃபி வேண்டாம்.
என்ன நீ தலை வலிக்குங்கிற, காஃபி வேண்டாங்கிற?
இல்ல, வீட்டுக்கு போய் காஃபி குடிச்சுக்குவோம்.
அப்ப சரி, வா கிளம்புவோம், எனக்கும் வேலை இருக்கு.
சரிங்க. டி, அது அந்த ஆள் இல்லல்ல, கண்ணாடியெல்லாம் போட்டிருக்கு. கண்ணாடி போட்டா அந்த ஆள் இல்லை நாயிருமா? அவர்தாம்மா. எனக்கு என் புருஷனை பத்தி தெரியாது. எவாட்டி அது சின்னஞ்சிறு வயசா இருக்கு. ஏய், அவன் பின்னாடியே போறா, யாரா இருக்கும்? போய் என்ன ஏதுன்னு கேட்போமா? இல்லம்மா, கையும் களவுமா பிடிக்கணும். இப்பதானே பார்த்துருக்கேன். பொறு, யாரு என்ன ஏதுன்னு கையும் களவுமா பிடிக்கிறனா இல்லையான்னு பாரு.